ஆண்டாள்பிரியதர்ஷினி எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. தூர்தர்ஷனில் வந்து அவங்க இயக்குனர் எதிரொலியில் கடிதங்கள் வாசிக்கப்பட அவங்க பதில் கொடுப்பாங்க. அப்புறம் அந்த திருநங்கைகளை பேட்டி எடுக்கிறது, மனைவாழ் ஜனங்கள் அங்கே போய் அவங்களோட சேர்ந்து பேசி அவங்க பழக்க வழக்கங்கள் பற்றி பேசுகிறது, இந்த மாதிரி நிறைய விஷயம் அவங்க பண்ணிகிட்ருப்பாங்க. ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நிதானமாக அழகான தமிழில் அவங்க பேசுவாங்க. ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அவங்கள. சமீபத்தில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவங்களோட வீடியோஸ்லாம் சிலது வந்துச்சு. யார்கிட்டயே பேட்டி எடுக்கிறதா இல்லை ஏதோ ஒன்று, காஞ்சிபுரம் சங்கராச்சாரியர் வந்து இந்த எச்சி இலையில ஜனங்க அந்த ஒடுக்கப்பட்ட ஜனங்கள்லாம் இருக்காங்க சுற்றி, அவங்க சாப்பிடணும் அப்படின்ட்டு இலை எச்சி இலையில் சாப்பாடு வைங்க, சா அதாவது சாப்பிட்டு நம்ம மடக்கு மடிக்கிறோம்ல, அப்போ உணவோடு மடிங்க அவங்களுக்கு ஆகும் அப்படின்னு சொல்கிற சொல்கிறாரு. அதுக்கு பதிலாக அவங்க கூப்பிட்டு வச்சு சாப்பாடு போட்டிருக்கலாம்ல அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் இந்திரா காந்தி அம்மா வந்து விதவை, ஆனால் அவங்கள பார்க்க மாட்டேன்ட்டார் அவர். அவங்க பார்க்கணும்னு விரும்பினாங்க, பார்க்கல. கடைசியில் ஒரு கிணத்துக்கு பி பின்னாடி அவங்கள உட்கார வச்சு அவர் சந்திச்சார் அப்படின்லாம் அவங்க சொன்னாங்க. எனக்கு ரொம்ப என்னடா இவ்வளோ நாள் இவங்க பேசுனதே இல்லையே, இந்த மாதிரிலாம் இப்போ பேசுகிறாங்களே அப்படின்னு ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா அவங்க பேசியிருந்தா எப்பயோ பேசியிருக்கலாமே, ஏன் இவ்வளோ நாள் கழித்து பேசுகிறாங்க அப்படின்ட்டு அந்த டவுட் அப்படியே இருந்துச்சு. கடைசியில் இப்போ ஒரு வீடியோ கண்ணு முன்னாடி அம்பிட்டுருச்சு, சிம்பிளோட உதயசூரியன் கோடி சிம்பிளோட அவங்க சேனலில் அவங்களே பேசிகிட்டு இருக்காங்க. புரிஞ்சிருச்சு. இங்கே பெண்கள்னு ஒருத்தவங்க அரசியல் பற்றி பேசுகிறதோ ஒரு சமூக விழிப்புணர்வை பற்றி பேசுகிறதா இருந்தால் அவங்க ஏதோ ஒரு கட்சி சார்ந்தா இருக்காங்க, வேறு வழி இல்லையா எனக்கு புரியலை. இல்லை அவங்க அதில் இருக்கிறதுனால இதில் வந்து பேசுகிறாங்களான்னு தெரியல. இப்போ ஷாலினி அவங்க வந்து உளவியல் டாக்டர், அதாவது அவங்க நார்மலான எம்பிபிஎஸ் அந்த இதில் படிச்சுட்டு இப்படி வந்திருக்காங்க. மாத்திரை கொடுக்குற மனநல மருத்துவர் ஷாலினி அவங்க. அதிலே ரெண்டு பேர் இருக்காங்க மனநலத்துலேயே. வெறுமனே அட்வைஸ் மட்டும் கொடுக்குறவங்க வந்து அது டிகிரி மட்டும் பண்ணி வச்சுருப்பாங்க, பிஎஸ்சி சை சைக்காலஜி, எம்எஸ்சி சைக்காலஜி அப்படி அந்த படித்தவங்க வந்து அட்வைஸ் தான் பண்ண முடியுமே தவிர மாத்திரை கொடுக்க முடியாது. எம்பிபிஎஸ் படித்து வராங்கல்ல அவங்க வந்து மாத்திரை கொடுக்க முடியும். அந்த மாதிரி ரெண்டு விதம் இருக்குது மனநலம் சம்மந்தமான டாக்டர்லேயே. ஒருத்தவங்க டாக்டர் கிடையாது, ஆலோசகர், இன்னொருத்தவங்க டாக்டர், அப்படி இருக்குது. அவங்கெல்லாம் நிறையா ஃபஸ்ட் எடுத்ததுமே மனநலம் சார்ந்த விஷயத்தை தான் பேச ஆரம்பித்தாங்க. தூர்தர்ஷனில் தான் பேச ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறமாட்டி வேறு வேறு சேனல்களில் வர ஆரம்பித்தாங்க. ஏதோ நிகழ்ச்சியெலாம் பட்டி ம இது மாதிரி அரட்டை அரங்கம் மாதிரிலாம் நடத்த ஆரம்பித்தாங்க. அது மக்கள் டிவியில் வந்துருச்சா என்னன்னு தெரில. அப்புறம் அப்புறம் வந்து மனிதன் எப்படி தோன்றினான்ட்டு அந்த அறிவியல் பெண்களை பற்றி நிறைய பேச ஆரம்பித்தாங்க. ஆண்களை டொப்புன்னு தலையில் தட்டுற மாதிரி நிறைய விஷயங்கள் பேசுனாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ கிட்டத்தட்ட த திராவிட கழக பேச்சாளர் மாதிரி பேசுகிறாங்க. ஆனால் திராவிட கழகத்துக்கு ஆளுக தேவையில்லை, அது அந்த கட்சி வந்து தேர்தலே நிற்க போகிறதில்ல. அப்போ ஒருவேளை அவங்களும் திமுக பேச்சாளராக மாறிட்டாங்களா என்னன்னு தெரியல. இப்போ ரொம்ப காலமாக அவங்களோட பேச்சு ஃபுல்லாகவே ஒரு மாதிரி அரசியல் சார்ந்து மட்டும்தான் இருக்குது. இதில் வந்து என்ன புரியுதுன்னா, பெண்கள் வந்து பளிச்சுன்னு பேசுகிறது எல்லாமே ஏதோ ஒரு கட்சியில் போய் உக்காந்துக்கிட்டு தான் பேசுகிறாங்க. தன்னந்தனியாக பேசுகிறதுன்றது ரொம்ப ரேராக இருக்குது. அதாவது அரசியல்வாதிகளை அடித்து பேசுகிறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த மாதிரி பேசுகிறவங்க பெண்கள் வந்து ஏதோ ஒரு கட்சியில் தான் இருக்காங்களே தவிர, இல்லை சும்மா வந்து ஒரு சமூக நோக்கோட பேசுகிறவங்க இருக்கிற மாதிரிலாம் இந்த சில பொண்ணுங்க இருக்காங்க. அந்த இது பொண்ணு பேரன்னு தெரில எனக்கு, ச டக்குன்னு வரல, வினோதினியா, அவங்க ஏதாவது பேசிகிட்டு இருக்காங்க, அது கொஞ்சம் நல்லா இருக்குது. அந்த மாதிரி ரேராக தான் இருக்குது. எனக்கு அதான் கவலையாக போச்சு. இந்த அம்மா எவ்வளோ அறிவாளி, எப்படிப்பட்ட நபர் இவங்க, இப்போ கடைசியில் ஒரு கட்சியில் தானே இருந்திருக்காங்க அப்படின்னு. ஒரு கட்சியில் இருந்துக்கிட்டு ஒரு பெண் வந்து துணிச்சலாக பேசும்போது அந்த கட்சிக்கு கட்டுப்பட்டு தான் பேசுகிற மாதிரி இருக்கும். தேவையில்லாமல் அந்த கட்சியை புகழ்கிற மாதிரி இருக்கும். அந்த கட்சி தவறு செய்யும்போது அதை தட்டி கேட்க முடியாத நிலையில் இருக்கும். இவங்களுக்கு ஒரு தாட் இருக்குல்ல, அந்த தாட் வந்து கட்டுப்படுத்தப்பட்ட தாட்டாக இருக்கும். அதுதான் எனக்கு வருத்தம், வேறு என்ன.